அண்ணா ஸ்டார்டிங் நம்ம கடையில் பார்த்தீங்களா இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா.
இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து இருக்கா?
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. சிங்கிள் சாரியே நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க?
அண்ணா பண்ணிடலாங்கண்ணா. சிங்கிள் சாரீலேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே.
முந்நூறுரூவா தாங்கண்ணா. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்களா ஐநூறுரூவா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஆ
நம்ம மார்க்கெட் நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்களா அம்மன் டெக்ஸில் நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம்.
முந்நூறு.
வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. சும்மா வீடியோவுக்கு ரெண்டு மூணு வைக்கிறேங்கண்ணா.
ஆ
நீங்கள் நேரில் வந்து பார்த்தாங்களா இதில் நாற்பது கலர் நாற்பது டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே.
நம்ம அன்லிமிட்டடாக கொடுக்கலாங்கண்ணா கஸ்டமர்ஸ் எவ்வளோ கேட்டாலும்.
ஓகே. எவ்வளோ என்ன ப்ரைஸ் வருதுண்ணா அது?
அண்ணா இது வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தாங்கண்ணா.
நானூற்றம்பது ரூபா தான்.
ஆமாண்ணா, ஏழ்நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
வெளியெல்லாம் ஏழ்நூறு எட்நூறு விற்பாங்க. ஆ
ஏழ்நூறு எட்நூறுரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க வெளியில்.
ஓகே.
நம்ம வந்து இந்த சாரீஸ் பார்த்தீங்களா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. அட்ராக்டிவான ஒரு பார்டர் வந்து ஒரு அறநூறு பேட் வச்சு நல்லா கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ ஓகே.
பிங்க் வித் க்ரீன் மாரி கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
ஆ
இப்போ பதினஞ்சு டு இருபது கலர் வருங்கண்ணா.
ஆ
இது எல்லாமே டானா எம்போஸ் சாரீஸுங்கண்ணா. நிறைய வந்து இந்த ஐம்பது டினியர் எண்பது டினியர்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
நம்ம அதெல்லாம் எதுவுமே கொடுக்குறது இல்லைங்கண்ணா. மாரி புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
வணக்கங்கண்ணா.
நம்ம கடையோட பேருங்க?
அண்ணா நம்மளது ஸ்ரீ அம்மன் டெக்ஸுங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடை எங்கே அமைஞ்சிருக்குங்கண்ணா?
அண்ணா இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்களா ஒரு இருபதே மீட்டர் தாங்கண்ணா. வால்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்கண்ணா. பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா?
அண்ணா நம்மக்கிட்ட வந்து காட்டன்லேருந்து ஹை குவாலிட்டி வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கண்ணா.
ஆ என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
நம்ம அண்ணா இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம அதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
பார்த்துடலாங்கண்ணா. கேஷ் ஆன் டெலிவரி இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கண்ணா. இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் கேஷ் ஆன் டெலிவரி இனிதாங்கண்ணா.
ஓகேண்ணா. வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா எத்தனை நாளில் கொரியர் ரீச் ஆகுங்கண்ணா?
அண்ணா நீங்கள் சேம் டே டிஸ்பேச்சிங்ண்ணா. எப்போ ஆர்டர் பண்ணுறாங்களோ அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடலாங்கண்ணா. கொரியர் ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன் டே டு டூ டேஸ்ண்ணா. அதர் கண்ட்ரீஸ்க்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ்ண்ணா.
ஓகேண்ணா. இப்போ இன்றைக்கி ஆர்டர் பண்ணதெல்லாம் நீங்கள் டிஸ்பேட்ச் பண்ணி வச்சுருக்கீங்க இங்கே.
ஆமாங்கண்ணா, இன்றைக்கி ஆர்டர் பண்ணதெல்லாம் டிஸ்பேச் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
நம்ம வந்து பெரிய பெரிய கடைக்குமே ஹோல்சேலாக பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா. நீங்கள் ரீ ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மேக்ஸிமம் வந்து கடைக்கு பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணா ஹோல்சேல். ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கலெக்ஷன்லாம் ஒன்றா பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா, வாங்கண்ணா
ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது?
அண்ணா ஸ்டார்டிங் நம்ம கடையில் பார்த்தீங்களா இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா.
இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து இருக்கா?
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓப்பன் பண்ணி காமி பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
இரநூத்தி முப்பது. அதே சிங்கிள் சாரியே நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க?
அண்ணா பண்ணிடலாங்கண்ணா. சிங்கிள் சாரீலேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஹோம் டெலிவரி அவைலபிள்ண்ணா.
ஆ இதில் எத்தனை கலர் வரும்ண்ணா?
அண்ணா இதில் ஒரு இருபத்தஞ்சி கலர் வருங்கண்ணா.
இருபத்தஞ்சி கலர் வருங்களா?
ஆமாங்கண்ணா, கலர்ஸ் வைக்கிறேன் பாருங்கள்.
ஆ எப்போ கேட்டாலும் இந்த ப்ரைஸ் கொடுப்பீங்களா?
அண்ணா கண்டிப்பாக கொடுப்பேங்கண்ணா.
ஆ ஏன்னா வீடியோவில் ஒன்று சொல்கிறாங்க, நேரில் வந்தால் ஒன்று சொல்கிறாங்கங்கிறாங்க.
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
ம்.
நம்ம இன்றைக்கி சொல்கிறதானே என்றைக்குமே. இது நம்ம ஸ்டாக் இருக்க வரைக்கும் நம்ம கொடுத்துட்டே இருப்போம்ண்ணா.
ஓகே
எல்லாமே நம்ம ரெகுலர் கலெக்ஷன் தாண்ணா.
ஓகேண்ணா.
அதனால் வந்து இந்த ப்ரைஸுக்கு நம்மளால் கொடுக்க முடியுது. இந்த இதே ப்ரைஸ் தானா. இப்போ இருந்து எடுத்துகிட்டு ஆறு மாதம் கழித்து வேறு ப்ரைஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்கண்ணா.
ஓகேண்ணா. எப்போவுமே இதே ப்ரைஸ் கிடைக்கும்.
எப்போவும் இதே ப்ரைஸ் தாண்ணா. வெளியில் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா, முந்நூற்றி ஐம்பது நானூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கலெக்ஷன் அப்படிங்கிறனால நம்ம வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஆ, இரநூத்தி முப்பது ரூபா தான்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
பார்க்கலாங்கண்ணா.
இப்போ காட்டன் சேலை காமிச்சிங்க, இப்போ அடுத்த சேலை என்ன காமிக்க போகிறீங்க?
ஆமாங்கண்ணா, அதே காட்டன் பிரிண்டட் சாரீங்கண்ணா.
பிரிண்டடுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு முந்நூறுரூபா வருங்கண்ணா.
முந்நூறுரூவா தாங்களா?
ஆமாங்கண்ணா. எல்லாமே நம்மக்கிட்ட எல்லாம் சீப் ப்ரைஸ் தாங்கண்ணா. நம்ம வந்து அண்ணா நம்ம எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்ண்ணா.
எப்படிண்ணா நம்மளால் மட்டும் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது? ஓகே.
அதனால் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓ, மேனுஃபேக்சரிங்னால இந்த ரேட்டு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. நான் இது வந்து உங்களுக்கு முந்தி வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
ப்ளவுஸும் அதேமாரி சேம் ரன்னிங் ப்ளவுஸுங்கண்ணா.
ஆ,
உங்களுக்கு உடல் ஃபுல்லாக பார்த்தீங்களா இந்தமாரி ரோஸு மாரி டிசைன் வந்துருங்கண்ணா. உடல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
அண்ணா வெறும் முந்நூறுரூவா தாங்கண்ணா. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்களா ஐநூறுரூவா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
முந்நூறு. ஆ,
நம்ம மார்க்கெட் நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்களா அம்மன் டெக்ஸில் நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம்.
முந்நூறு.
வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. சம்மர் ஆஃபர் மாரிங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. சிங்கிள் பீஸாக இருந்தாலும் நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்க.
சிங்கிள் பீஸாக இருந்தாலும் டெலிவரி கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
ஆ, கலர்ஸ் காமிங்கண்ணா. எல்லாம் யூனிக்கான கலர்ஸ் தான்.
ஆமாங்கண்ணா, எல்லா கலர்ஸும் இருக்குங்கண்ணா. நம்மக்கிட்ட ஒரு மினிமம் ஒரு இருபது கலர் எடுக்கலாங்கண்ணா.
இருபது கலருக்கு மேலே இருக்கா?
மேலேயே இருக்குங்கண்ணா.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோக்காக சும்மா ஒன்று ரெண்டு மட்டும் காமிக்கிறேங்கண்ணா.
ஆ,
இது வந்து பார்த்தீங்களா இதில் மொத்தம் டிசைன்ஸ் பார்த்தீங்களா பிரிண்டடு ஒரு நூற்றி ஐம்பது டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா.
நூற்றி ஐம்பது டிசைன் இருக்கா?
நூற்றி ஐம்பது டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே.
வீடியோக்காக சும்மா ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் சாம்பிள் வைக்கிறேங்கண்ணா, பாருங்கள்.
ஆ, ஓகே.
நாங்கள் இதை இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வேறு புடவை வேணும் அப்படின்னு சொன்னீங்களாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம டெய்லி டெய்லி போட்டுட்ருக்கோம். நீங்கள் அதில் பார்த்து வேறு சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
நான் அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன்ண்ணா.
செட்டிநாடு காட்டனுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
நம்ம இளம்பிள்ளையில் சொல்கிறது செட்டிநாடு காட்டன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது பார்த்தீங்களா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தமாரி டிசைன் ஒர்க் வந்துருங்கண்ணா. பியூர் காட்டனில் வருங்கண்ணா.
ஆ, பியூர் காட்டன்.
ஆமாங்கண்ணா. மேக்ஸிமம் இந்த டீச்சர்ஸு, இந்த ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அந்த மாரி இருக்கவங்க அதிகமாக வியர் பண்ணுறாங்கண்ணா.
ஆ, ஓகே. ஆ,
இது வந்து ஸ்மூத் காட்டனாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து முந்திங்கண்ணா.
ஆ,
சேம் ரன்னிங் ப்ளவுஸுங்கண்ணா.
ஓகே.
எல்லாமே இன்க்ளூடிங் ப்ளவுஸ் ப்ளவுஸ் இருக்குங்கண்ணா. எதுவுமே ப்ளவுஸ் இல்லாமல் இருக்காதுங்கண்ணா.
ஆ, இதில் டேமேஜ் இதெல்லாம் எதுவும் வராதுல்ல?
அதெல்லாம் எதுவுமே வராதுங்கண்ணா.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
நல்லா குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. இதில் எத்தனை கலர் வருங்க?
அண்ணா இதில் ஒரு நாற்பது கலர் எடுக்கலாங்கண்ணா.
நாற்பது கலர் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகே. கலர்ஸ் பார்க்கலாங்களா?
கலர்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
எல்லாம் சாம்பிளுக்கு வைக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, சாம்பிளுக்காக சும்மா வீடியோவுக்கு ரெண்டு மூணு வைக்கிறேங்கண்ணா.
ஆ.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தாங்களா இதில் நாற்பது கலர் நாற்பது டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே.
நம்ம அன்லிமிட்டடாக கொடுக்கலாங்கண்ணா.
ஓ, எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துடலாம்.
கஸ்டமர்ஸ் எவ்வளோ கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கலாங்கண்ணா. இது வந்து வெளியில் பார்த்தீங்களா ஐநூற்றி ஐம்பது அறநூறுங்க மாரி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நாம் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்களா வெறும் நானூறுரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஆ. நானூறுரூபாய்க்கு தான்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ இல்லை, ஆறு மாதம் கழித்து வந்தாலும் அதே ப்ரைஸ் தாண்ணா. நம்மக்கிட்ட வந்து ப்ரைஸ் மாறாதுங்கண்ணா.
அதே ப்ரைஸ் தான். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
இது என்ன மாடல்னா?
அண்ணா இது வந்து பார்த்தீங்களா லோ பட்ஜெட் சில்க் சாரீஸுங்கண்ணா.
சில்க் சாரியா?
ஆமாங்கண்ணா. இது வந்து பூந்தமிழ் சாரீஸ்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதிகமாக பார்த்தீங்களா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அதிகமாக வியர் பண்ணுற சாரீஸ் இதுதாங்கண்ணா.
அப்படியா?
ஆமாங்கண்ணா.
என்ன ப்ரைஸ் வருதுண்ணா இது?
அண்ணா இது வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தாங்கண்ணா.
நானூற்றம்பது ரூபா தான்.
ஆமாண்ணா.
வெளியெல்லாம் ஏழ்நூறு எட்நூறு விற்பாங்க.
ஏழ்நூறுவாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
ஆ.
ஏழ்நூறு எட்நூறுபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க வெளியில்.
ஓகே.
நம்ம வந்து இந்த சாரீஸ் பார்த்தீங்களா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
நானூற்றம்பது தான்.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதிலே ஐம்பது சாரீஸ் கேட்டாலும் சரிங்கண்ணா அவைலபிளுங்கண்ணா. உடல் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாரி டிசைன்ஸ் வந்துடணும்.
செட்டு சாரியாக கூட கிடைக்குமா?
செட் சாரியும் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே. நல்லா யூனிக்கான ஒரு டிசைனாக ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ட்ரெண்டிங்காக வச்சுருப்பாங்கண்ணா. நம்ம அப்பப்போ டிசைன்ஸ் வந்து கஸ்டமருக்கு எந்த மாரி கேட்குறாங்களோ அந்த மாரி புது புது டிசைன்ஸ்லாம் நம்ம வந்து ஓனாக அட்டடிச்சு புதுசாக பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா.
ஆ. ஓகே ஓகேண்ணா. எப்போ கேட்டாலும் கிடைக்கும்.
எப்போ கேட்டாலும் கிடைக்குங்கண்ணா.
ஓகே, இதில் கலர்ஸ் பார்க்கலாங்களா?
ஆ கலர்ஸ் பார்க்கலாங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்களா மீனா ஒர்க்கோடு வந்துருங்கண்ணா.
ஓகே.
அதனால் எல்லாமே நம்ம பார்த்தீங்களா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
நானூற்றம்பது தான்.
ஆமாங்கண்ணா. யூனிஃபார்ம் சாரீஸ் தாங்கண்ணா நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஆ.
நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்க்குறது யூனிஃபார்மாக இருக்கணும், யூனிஃபார்ம் சாரீஸாக இருக்கணும்.
ஓகே.
அந்த மாரி பார்க்குறதுனால எல்லாமே நம்ம யூனிஃபார்மாக மேக்ஸிமம் பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா.
ஆ. ஓகேண்ணா. அடுத்த மாடல் பார்ப்போமா?
பார்க்கலாம்.
பார்ப்போமா?
அடுத்து பார்க்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் சாரீஸுங்கண்ணா. லோ பட்ஜெட்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கோடு வருங்கண்ணா.
சில்க் சாரி.
உங்களுக்கு வெரி ஸ்மூத்தாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த சாரீ கட்டினாங்களா உடம்புல இருக்கா இல்லையானே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து ஸ்மூத்னஸ்ஸாக இருக்குங்கண்ணா.
அந்த அளவுக்கு. ஓகே. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ம்.
இது வந்து முந்திங்கண்ணா.
ஓகே.
ப்ளவுஸு இதுலேயே வந்துடும்.
ஆ.
இது வந்து உடல் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தமாரி designs full and full zari ஒர்க்லேயே வருங்கண்ணா.
ah. ஜரி ஒர்க்லேயே வரும்.
ஆமாங்கண்ணா. லோ பட்ஜெட்டில் இப்போ வந்து இது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்கண்ணா.
ஆ.
மேக்ஸிமம் வந்து இதுதான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுலேயே கலெக்ஷன்ஸ் பாருங்கள். எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு கலருக்கு ஒரு டிசைனுக்கு பார்த்தீங்களா ஒவ்வொன்றிலையும் பத்து டு பதினஞ்சு பீஸ் அவைலபிளாக இருக்குங்கண்ணா. இப்போ ஹேண்ட் ஸ்டாக்காக இருக்கிறது.
ஓகேண்ணா. என்ன ப்ரைஸ் வருதுங்க இது?
அண்ணா இது வந்து எல்லாம் வெளியில் வந்து அறுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது எட்நூறு வரையும் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ.
நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் நானூற்றி ஐம்பதுக்கு தாங்கண்ணா கொடுக்குறோம்.
நானூற்றம்பது தாங்களா?
நானூற்றி ஐம்பது தாண்ணா. Full and full zari work. யாராலையும் இந்த ரேட்டில் கொடுக்க முடியாதுங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா.
நம்ம வந்து இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
சரி, நான் அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
பார்க்கலாங்கண்ணா.
இது என்ன சாரீங்கண்ணா?
நான் கேரளா சே சாரீஸுங்கண்ணா.
ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ நியூ டிசைன்ஸில் எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஆ ஆ
இது எல்லாமே புது டிசைன்ஸாக வருங்கண்ணா.
புது டிசைன் தான்.
ஆமாம் ஆமாங்கண்ணா. இது வந்து முந்தியில் வந்துருங்கண்ணா. உங்களுக்கு உடல் ஃபுல்லாக பார்த்தீங்களா இந்தமாரி டிசைன்ஸில் வந்துருங்கண்ணா.
ஆ ஓகே.
சின்ன சின்ன மொட்டு மாரி பூ மாதிரி இந்தமாரி டிசைன்ஸ்லாம் வந்துருங்கண்ணா உங்களுக்கு.
ம்
இதில் எல்லாம் கலர்ஸ் இருக்குங்கண்ணா. எல்லாம் இந்த டிசைன்ஸ் மட்டும் ஒரு நூற்றி ஐம்பது டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட. நம்ம ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். ஓகே.
டிசைன்ஸ் மாறி மாறி உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் வேணும், எந்த மாதிரி வேணும், இல்லை நீங்களே ஏதாவது புது டிசைன்ஸாக கொடுத்தீங்களாலும் அந்த டிசைனில் நாம் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஆ ரெடி பண்ணி தருவீங்க.
கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுப்போங்கண்ணா.
ஓகேண்ணா. என்ன ப்ரைஸ் வருதுங்க?
எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்கண்ணா இதில் நம்மக்கிட்ட. இப்போ சும்மா வீடியோக்காக மட்டும் ஒரு நாலஞ்சு பீஸ் பத்து பீஸ் காமிக்கிறேங்கண்ணா.
ஓகே, என்ன ப்ரைஸ் வருதுங்க அது?
ஆனால் இது பார்த்தீங்களா ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா.
நானூற்றி ஐம்பதுலேயே நிறைய வெரைட்டி கொடுக்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாண்ணா, கண்டிப்பாங்கண்ணா. நம்ம வந்து எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங்னால கஸ்டமருக்கு யாருக்கும் வந்து அதிகமாக இல்லாமல் ரீட்டைல் ஷாப்பு அந்த மாரி பெரிய பெரிய கடைக்கு போய் நிறைய ஏமாந்துடுறாங்க.
ஆ
அந்த மாரி இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் கொடுக்குறோங்கண்ணா.
ஆமாம். ஓகேண்ணா, அடுத்த மாடல் பார்ப்போமா?
பார்க்கலாங்கண்ணா.
இது என்ன சாரி?
அண்ணா டிஷ்யூ சாரீங்கண்ணா. உங்களுக்கு வந்து ரிச் பார்டராக இருக்கும்.
ஆ
ப்ளஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளைனாக வந்துருங்கண்ணா.
லைனாகவே வந்துடும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா. இது வந்து முந்திங்கண்ணா.
ஓகே.
இப்படி உங்களுக்கு செக்குன்னு இதுமாரி வந்துடும்.
ஆ
இதிலே ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா. க சேம் கலரு இது ப்ளவுஸுங்கண்ணா.
ஆ
இது வந்து உடல் ஃபுல்லாக உங்களுக்கு இந்தமாரி ஒரு அட்ராக்டிவான கலரில் கொடுத்துருப்போங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இதில் எத்தனை கலர் வரும்ண்ணா?
நான் இதில் ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கலர் எடுக்கலாங்கண்ணா.
முப்பது கலர் வரும் எடுக்கலாம்.
முப்பது கலர் கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே. இதில் என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
ஆனால் இது வந்து வெளியில் வந்து எழுநூற்றி ஐம்பது எட்நூற்றி ஐம்பது அந்த மாரி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்களா வெறும் நானூற்றி ஐம்பது மட்டும்தாங்கண்ணா.
நானூற்றி ஐம்பது தான்.
ஆமாங்கண்ணா,
என்னண்ணா ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கீங்களே,
கண்டிப்பாக கொடுக்குறோங்கண்ணா. நம்மளால் முடியுதே கொடுக்குறோங்கண்ணா.
மார்க்கெட் ரேட்டே உடைக்கிறீங்களே.
ஆமாம் ஆமாங்கண்ணா. நம்ம எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் நம்மளே வந்து ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறனால அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ம் ஓகேண்ணா, இதோட கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. என்னடா நாலஞ்சு கலர்ஸ் மட்டுமே வைக்கிறாங்களே, நிறைய சேலை இருக்குமா இருக்காதா அந்த மாரி எதுவும் நினச்சிடாதீங்கண்ணா. உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க கடையில் எக்கச்சக்கமான சேலைஸ் இருக்குது.
ஆமாம்.
சும்மா வீடியோக்காக சாம்பிளுக்காக மட்டும் ஒரு நாலஞ்சு மட்டும் வச்சுருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா, அடுத்த மாடல் பார்ப்போமா?
பார்க்கலாங்கண்ணா. பார்க்கலாங்கண்ணா. அடுத்தது வந்து புட்டா எம்போஸ் சாரீஸுங்கண்ணா.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ராக்டிவான ஒரு பார்டர் வந்து ஒரு அறநூறு பேட் வச்சு நல்லா கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ ஓகே.
பிங்க் வித் க்ரீன் மாரி கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
ஆ
இது வந்து முந்தானிங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது ப்ளவுஸுங்கண்ணா.
ப்ளவுஸு. ஓகே.
ஆமாம், உடல் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தமாரி டிசைன்ஸ் வந்துருங்கண்ணா. சின்ன சின்ன.
டிசைன்ஸ் வந்து.
ஆமாங்கண்ணா.
ம்.
பேக் சைடு திருப்பி போகிறோம் பாருங்கள். உடல் ஃபுல்லாக இந்தமாரி வந்துருங்கண்ணா.
ஓகே.
டபுள் சைடு பார்டருங்கண்ணா.
Double side border.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா. கலர்ஸ் பார்க்கலாங்களா?
ஆ கலர்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
ஒவ்வொரு கலருக்கும் பதினஞ்சு டு இருபது கலர் வருங்கண்ணா.
ஆ.
இது எல்லாமே டானா எம்போஸ் சாரீஸுங்கண்ணா. நிறைய வந்து இந்த ஐம்பது டினியர் எண்பது டினியர்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
நம்ம அதெல்லாம் எதுவுமே கொடுக்குறது இல்லைங்கண்ணா. நம்ம வந்து கஸ்டமருக்கு நல்ல குவாலிட்டியான சாரீஸ் மட்டும்தாண்ணா கொடுத்துட்ருக்கோம்.
குவாலிட்டியான சாரீஸ் மட்டும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகே.
நம்மக்கிட்ட ஒரு டைம் கஸ்டமர் வாங்குறாங்கன்னா மற்ற அடுத்த டைம் வந்து வேறு யார்ட்டையும் போகக்கூடாது, மறுபடியும் நம்மக்கிட்டே தான் வரணும்.
கண்டிப்பாக.
அந்தமாரி கஸ்டமர் ஃபீட்பேக் ஏற்ற மாரி சாரீஸ்லாம் குவாலிட்டியாக ரெடி பண்ணி பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
என்ன அண்ணா வெளியில் எல்லாமே எட்நூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும் கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா? ஆ.
நம்ம வந்து வெறும் எழுநூறுபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஏழ்நூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஆமாங்கண்ணா, வெறும் எழுநூறுபா தாண்ணா.
ஓகேண்ணா. ஆ.
ஐம்பது பீஸ் வேணாலும் சரி நம்ம உடனடியாக கொடுத்துர்லாங்கண்ணா.
ஆ. உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
உடனே ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
இன்றைக்கி கொரியர் அனுப்புனீங்கன்னா எத்தனை நாளில் போய் ரீச் ஆகுங்க?
அண்ணா இன்றைக்கி கொரியர் அனுப்பணும்னா தமிழ்நாட்டுக்குள்ளே போகணுன்னா நாளைக்கு போயிருங்கண்ணா.
ஆ.
மேக்ஸிமம் ஏதோ டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம் அப்படின்னா நாளைக்கு இல்லை நாளான்னைக்குங்கண்ணா.
ஆ.
ரெண்டு நாள் நான் மேக்ஸிமம். நம்ம அதர் ஸ்டேட் பண்ணுறோன்னா மூணு நாளில் டிஸ்பேச் ஆயிருங்கண்ணா கஸ்டமர் கைக்கு. நீங்கள் என்றைக்கு ஆர்டர் கொடுத்தாலும் சரி சேம் டே டிஸ்பேச்சிங்கண்ணா.
ஓகேண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
பார்க்கலாங்கண்ணா பார்க்கலாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து சாஃப்ட் சில்க்குங்கண்ணா.
சாஃப்ட் சில்க்குங்களா?
ஆமாங்கண்ணா, பார்டர்லேயே சாஃப்ட் சில்க்ஸ் சொல்லுவாங்க.
ஆ.
இப்போ வந்து அதிகமாக யாரும் பார்டர் வச்சு விரும்புறதில்ல.
ஆ.
அதனால் கஸ்டமருக்காக இந்தமாரி புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானிங்கண்ணா.
இந்தாங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது ப்ளவுஸுங்கண்ணா. சேம் முந்தானிக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு.
ஓகே. என்ன ப்ரைஸ் வருதுண்ணா அது?
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கொடுத்துருக்கிறது எட்நூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் வரையும் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ.
நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூறுபா மட்டும்தாங்கண்ணா.
ஏழ்நூறுபா மட்டும்தான்.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்கண்ணா.
ஆ. ஓகேண்ணா.
இது எல்லாமே நம்மளோட ரெகுலர் டிசைன் தானா. இது எனக்கு இதே டிசைன்லேயே ஒரு பத்து புடவை வேணும், வேறு கலரில் வேணும், அந்த மாதிரினாலும் ரெடி பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஆ. ம்.
இல்லை இந்த டிசைனில் ஒரு பத்து புடவை அஞ்சு புடவை வேணும், எனக்கு அஞ்சு கலர்ஸில் வேணும், அந்த மாரி எந்த டிசைன்ஸில் கேட்டாலும் அந்த டிசைன்ஸில் நம்மளே ரெடி பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ம். ஓகே.
பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அது என்ன என்ன சாரீண்ணா அது?
அண்ணா இது வந்து காட்டன் சாரீங்கண்ணா. கோட்டஞ்சு பார்டரோடு வருங்கண்ணா.
ஓகே.
உங்களுக்கு மீனா ஒர்க்கோடு வந்துருங்கண்ணா. டபுள் கலருங்கண்ணா. சாரீ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸு.
ஆ.
பார்த்தீங்களா, உடல் ஒரு கலர், புட்டா ஒரு கலரில் வருங்கண்ணா. இது மீனா ஒர்க் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே. ஆ.
இது வந்து பார்த்தீங்களா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
நம்மளோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா.
எட்நூற்றம்பது தானே?
வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
ஆ.
சாரீ விரித்து போடுறோம் பாருங்கள்.
மேனுஃபேக்சரிங்னால நம்ம இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது.
ஆமாங்கண்ணா, ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்களா, இது வந்து முந்தானிங்கண்ணா.
ஓகே.
ப்ளவுஸ் சேம் கலரில் வந்துருங்கண்ணா.
ஆ.
உடல் ஃபுல்லாக உங்களுக்கு இந்தமாரி டிசைன்ஸில் வந்துருங்கண்ணா.
டிசைன்ஸில் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
சூப்பர். ம். இதில் கலர்ஸ் எவ்வளோ வரும்ண்ணா?
உடல் ஃபுல்லாக உங்களுக்கு கலர்ஸ் ஒரு பதினஞ்சு கலர்ஸ் இருக்குங்கண்ணா. பதினஞ்சு கலர்ஸ் பதினஞ்சு டிசைன் இருக்குங்கண்ணா.
ஓகே.
உங்களுக்கு ஒரு கலருக்கு பத்து டு பதினஞ்சு பீஸ் இப்போவே அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஆ.
எல்லாமே கையில் யூனிஃபார்ம் ஆர்டர் வந்து இது ஓட்டியிருக்கோம்.
ஆ.
கஸ்டமர்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் எல்லாமே யூனிஃபார்மாக கிடைக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
எல்லாமே பெரிய பெரிய பார்ட்ரு பாருங்கண்ணா, கோட்டஞ்சு பார்டரோடு வந்துருங்கண்ணா.
ம். பார்க்க போகிறோம்.
அண்ணா இது வந்து ஆல் செல்ஃப் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆல் செல்ஃபுங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது எல்லாமே எலைட் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது வந்து பார்த்தீங்களா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு உடல் ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும்.
டிசைன்ஸ் வந்துடும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
சாமுத்திரிகா வெட்டிங் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறாங்க.
ஆமாங்கண்ணா, ஆயிரத்தி முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் கொடுக்குறாங்க.
ஆ.
ஆனால் நம்ம வந்து நம்ம ப்ரொடக்ஷன்னால் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
ஆயிரம் ரூபாய்க்கு தானா?
ஆமாங்கண்ணா. இது வந்து முந்தானிங்கண்ணா.
ஓகே.
இது வந்து ப்ளவுஸ் வந்துருங்கண்ணா.
ஆ.
உங்களுக்கு உடல் ஃபுல்லாக இந்தமாரி வந்துருங்கண்ணா. புட்டா ஒர்க் வந்துருங்கண்ணா.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டா வந்துருங்கண்ணா. இதில் வந்து இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஆ.
எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷனுங்கண்ணா.
ஓகே. இதில் கலர்ஸ் பார்க்கலாங்களா?
ஆ கலர்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
எப்போ கேட்டாலும் இதெல்லாம் வாங்கிக்கலாம்.
எப்போ கேட்டாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்காண்ணா?
கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் இல்லைங்கண்ணா, எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ.
இப்போ வந்து ஆஃபீஸு போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் இதுனால இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் எப்பவும் போல் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிண்ணா.
எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்கண்ணா, எக்கச்சக்கமான டிசைன்.
நீங்களே சாம்பிள் தான் காமிக்கிறீங்க, நேராக வந்தால் நிறையா பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா, நேரில் வாங்க.
ம்.
இப்போ ஃபோனில் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நேரில் கஸ்டமர் வந்தாங்களா ஒன்றுக்கு பத்து புடவையை பார்த்து புடவை எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ. ஓகேண்ணா. நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நிறையா கலெக்ஷன் இருக்குண்ணா, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. இது இல்லாமல் நம்ம என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கோண்ணா?
அண்ணா இது இல்லாமல் இன்னமும் நம்ம இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்கண்ணா.
ஆ.
அது வந்து எல்லாமே காமிச்சிட்டு இருந்தேன்னா ஏற்கனவே வீடியோ ரொம்ப லேட் ஆகிருக்கு.
ஆமாம்.
இன்னும் ஒரு ரெண்டு கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
அதுக்கப்புறம் நேரில் வந்தாங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்த்துருவோமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா பார்க்கலாங்கண்ணா.
அண்ணா, இது என்ன சாரீண்ணா?
அண்ணா இது வந்து ரேப்பியர் சீலைன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலைட் சீலை.
ஆ.
இது வந்து எலக்ட்ரானிக்கல் ஜக்கார்டில் ஓடுற புடவைங்கண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்களா, இதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ
நம்ம கிட்ட பார்த்தீங்களா வெறும் ஆயிரத்தி எழுநூறுபா மட்டும்தாங்கண்ணா.
ஆயிரத்தி இரநூறுவா தாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
மைகாம் கலெக்ஷனு.
இளம்பிள்ளை ஆமாங்கண்ணா. கல்யாணத்துக்குன்னு எடுக்கணும் அப்படின்னு நம்ம கடைக்கு வந்தாங்களா எல்லா ரேட்லேயும் எல்லா ஒரு குவாலிட்டியான சாரீஸும் நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
ஆ
எல்லாம் லோ பட்ஜெட்டில் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பின் காப்பரோட இப்போ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸில் இது முந்தானிங்கண்ணா, இது ப்ளவுஸுங்கண்ணா.
ஆ ஓகே. ஆ
உடல் ஃபுல்லாக உங்களுக்கு இந்தமாரி டிசைன்ஸ் வந்துருங்கண்ணா.
ஓகே.
இந்த டிசைன் இப்போதைக்கு ஒரு நூற்றி ஐம்பது சாரீஸுக்கு மேலே இந்த டிசைனில் மட்டும் கஸ்டமர்ஸ் விரும்பி எடுத்திருக்காங்கண்ணா.
ம்
இந்த டிசைன்ஸில் இந்த ஒரே கலர் மட்டும்தாங்கண்ணா ஓட்டிகிட்ருக்கோம். இது ஃபாஸ்ட்டு மூமெண்ட்டில் இருக்குங்கண்ணா.
ஓகே.
நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தாங்களாவே அவங்களுக்கு தெரியும், நல்ல மூமெண்ட்டில் இருக்க டிசைனுங்கண்ணா இது.
ஆ ஓகேண்ணா. அதில் கலர்ஸ் பார்க்கலாமா?
ஆ கலர்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
கலர்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது பார்க்கவே.
ஆமாம் ஆமாங்கண்ணா. நம்ம கஸ்ட ஆமாங்கண்ணா.
ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கீங்க.
கஸ்டமர்ஸ் அதிகம் எந்த மாரி விரும்புவாங்களோ அந்த மாரி தாங்கண்ணா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
கஸ்டமர்ஸ் ஒரு ஃபீட்பேக்கு, கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கண்ணா.
ம், கல்யாண பர்ச்சேஸ் வந்தால் கூட நம்மகிட்ட முடிச்சுட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்மகிட்ட ஹோல்சேலாக வாங்கணும்னு நினச்சா கூட நம்ம பல்காக ஆர்டர் கொடுப்பீங்களா?
பல்காக ஆர்டர் கொடுக்கலாங்கண்ணா. நேரில் வாங்கினா எல்லா புடவையும் நேரில் வந்தாங்களா இன்னும் பேசி பண்ணித்தரேங்கண்ணா. கண்டிப்பாக நம்ம அம்மன் டெக் சார்பாக என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேண்ணா. அடுத்த கலெக்ஷன். ஓகேண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ கா காமிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோதாங்களா?
ஆமாங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா.
ஓகே, நல்லா சாம்பிள் தான் காமிச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, சாம்பிள் கலெக்ஷன் மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு அஞ்சு டு பத்து பீஸ் காமிச்சிருக்கோம்.
ஓகே.
நேரில் இன்னும் வந்து பார்த்தாங்களா கஸ்டமர்ஸ்க்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னும் நிறையா டிசைன்ஸ் நிறையா கலர்ஸ்லாம் வச்சுருக்கோம்.
ஆ ஆ
நேரில் வந்து பார்த்தாங்களா நிறைய எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்மளது இன்ஸ்டாகிராம் பேஜு, வாட்ஸ்அப் குரூப்பு, நம்ம யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே இருக்குங்கண்ணா.
ஆ
ஸ்ரீ அம்மன் டெக்ஸுங்கண்ணா இன்ஸ்டாகிராம் பேஜு ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஓகேண்ணா. ஆ
கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே இருக்குங்கண்ணா. கஸ்டமர் எப்படி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, நம்மக்கிட்ட புடவை எடுத்து வைங்க அப்படின்னு எல்லாமே அப்லோட் அப்லோ அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஆ.
அதை பார்த்தாங்களா கஸ்டமருக்கு ஒரு ட்ரஸ்ட் வரும். இவங்க எப்படிடா இந்த ரேட்டு கொடுக்குறாங்க, நம்பலாமா நம்ப நம்பக்கூடாதா, குவாலிட்டி நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து தெரியாமல் இருக்காங்க. எல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. நல்லபடியாக கொடுக்குங்கண்ணா. நன்றி, வணக்கங்கண்ணா.